நீங்களே நீங்களே இயல்பு நிலையிலிருந்து ஆசி வடிவமா சொல்லிருங்க பரவாயில்ல.
இல்லை, அகத்திய அவங்க சொல்றாங்க.
எல்லாத்தையும் உள்ள இருந்து உணர்த்தி வழி நடத்திக்கிட்டு இருக்கீங்க. தனியா யாரை போய் கூப்பிட்டு அதில் நாங்கள் நிறைய போறோம். ஏற்கனவே நினைச்சிட்டீங்க குறை இல்லாம.
ஒரு சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷத்துல போகுது எல்லாம்.
நிறைவுக்கு இன்னொரு நிறைவு எப்படி தேவைங்க? ஆமா. இல்லை நீங்க
சரண்யா, உன்னோட என்ன சொல்லுதா அப்பா ஏதோ கேட்காங்க சொல்லு.
ஐயா உங்களுக்கு ஏதாவது கோரிக்கை இருக்கா?
ஐயா நம்ம தான் நிறைவோட இருக்கோம், அவ்வளோதான்.
சந்தோஷம் எதாவது கேளுங்க, சொல்லுவாங்க. சந்தோஷமா கேட்டா இருப்பாங்க.
அங்க இந்த அங்க உங்க அகிலாண்ட பரமேஸ்வரியை குறித்து உங்களுக்கு நல்லா சொல்ல போறீங்க. அந்த அம்மா இந்த அம்மா எல்லாமே நல்லா அம்பாளுக்கெல்லாம் வந்து எல்லா இல்லத்தரசிகளுக்கும் நல்ல சித்த மார்க்கத்தில் நல்ல ஆற்றலை கொடுத்து அனுகிரகத்தை கொடுத்து நல்ல ஐஸ்வர்யத்தை கொடுத்து அந்த எல்லாருக்கும் தேவைகளுக்கெல்லாம் ஆற்றலாய் அகிலாண்ட பரமேஸ்வரியை அகத்திய பெருமான் திருவடி தொட்டு வணங்கி திருத்தாள் பணிந்து வணங்கி பேராற்றல் கொண்ட பெருஞ்சபையிலே சிவசபையிலே ஞான சபையிலே பொற்சபையிலே பொன்னம்பல மகா சபையிலே அரிய நிகழ்வுகள், அற்புதமான யுகம் காணா நிகழ்வுகள், இதுவரை கண்டிடாத நிகழ்வுகள், இனிமேல் இவ்வெல்லையிலே இருந்து வேறு எல்லையிலே காண கிடைக்காத அற்புதமான இயல்பான இத்தகைய திருக்காட்சிகள் தவழுகின்ற திருச்சபையிலே திருமகா சபையிலே திரு நிகழ்வுகள் அற்புதமாக திருவிளையாடல் போல் அற்புதமாக திவ்ய திவ்ய நிகழ்வுகளால் அத்தகைய அத்தகைய இனிமையான நிகழ்வுகளால் இன்புறுகின்ற அற்புதமான அத்தகைய நிகழ்வுகளால் இவ்வெல்லையிலே தேவ சித்த நிகழ்வுகள் நித்த நித்தம் நடந்து நினைத்த வரத்தை கொடுத்து அருள்கின்ற அற்புதமான திருச்சபையிலே அகத்தியன் அமர்ந்த சபையிலே அற்புதம் நிகழும் சபையிலே சிவம் அமர்ந்த சபையிலே சித்த சபையிலே சிவமகா சபையிலே முக்கத்து முக்கோடி தேவர்களும் அமர்ந்து முக்கத்து முக்கோடி தேவர்களும் அமர்ந்து சித்த பெரும் ஆற்றல்கள் அமர்ந்து அற்புதமாக பிரபஞ்ச மகா சபை கோலம் கண்ட திருக்கோலம் கண்ட இறை கோலம் கண்ட அற்புதமான அத்தகைய திரு வளாகத்திலே திரு எல்லையிலே இருந்து நித்திய நிகழ்வுகள் சத்திய நிகழ்வாக அற்புதமாக அத்தகைய யுகம் நோக்கி நகர்கின்ற அத்தகைய கலியுக யுகம் மாறி அத்தகைய யுகம் நோக்கி நல் யுகம் நோக்கி நகர்கின்ற அத்தகைய நல் தருணம் அதிலே
என்ன சொல்றது தாத்தா பாத்து.
அற்புதமான ஆட்சிதனை தன் தன் கரங்களிலே ஏந்தி அற்புதம் நிகழ்த்துகின்ற அத்தகைய சிவ மைந்தனாம் சிவமைந்தனாம் அற்புதமான பிரபஞ்ச மன்னனாக அமர்ந்திருக்கின்ற திருமுருக பெருமானின் திருவடி தொட்டு வணங்கி திருத்தாள் பணிந்து வணங்கி நற்சபைக்கு பொற்சபைக்கு பொன்னம்பல மகாசபைக்கு யுக யுகமாக தவம் இருந்த அத்தகைய நிலைக்காக அருளப்பட்ட அற்புதமான அத்தகைய பதினோராயிரம் யுகமாக காத்திருந்து சித்தனுக்கு சிவமகா சித்தனுக்கு சிவமகா வாலை சித்தனுக்கு சித்தத்திலே சிவத்தை தாங்கி நிற்கின்ற அற்புதமான அத்தகைய அத்தகைய பிறவி தொடர்பால் கிடைத்த பிறவி தொடர்பால் கிடைத்த அகத்தியன் அருளால் கிடைத்த அற்புத சித்தர்களின் அருளால் கிடைத்த அருள் பேழையிலே திறந்து அருள் பேழை திறந்து மகா பேழை திறந்து உத்தம உயர் பேழை திறந்து சித்த வேலை திறந்து சிவ வேலை திறந்து அத்தகைய திருமுருகன் திருக்கோலம் கண்ட இத்தகைய வேலைதனிலே அற்புதமாக அத்துணை திருவடிகளையும் பணிந்து அகத்தியமெனும் அற்புதமான அருள் வளையம் பெரு வளையம் ஞான வளையம் சூழ்ந்திருக்கின்ற இத்தகைய எல்லையில் உள்ளிருந்து பிரபஞ்ச பிரபஞ்ச ஆற்றல்களாம் அத்தகைய எல்லையிலே சூழ்ந்திருக்கின்ற தருணம் அதிலே நற்சபை நாடி வந்த அத்தகைய சீடர்கள் பிரியா விடை பெறுகின்ற பிரியா விடை பெறுகின்ற இங்கிருந்து அங்கு சென்று திரும்பி வருகின்ற நிலையிலே அத்துணை மாறி மாறி நடக்கின்ற அற்புதமான அத்தகைய நிகழ்வின் அத்தகைய தருணம் அதிலே விடை விடை அளித்து அவர்கள் உடன் சென்று அற்புதமாக அத்தகைய அத்தகைய தேவியர்களின் அனுகிரக நிலையினை இன்றைய பொழுது நிலை அகத்திய பேராற்றலின் அனுமதி பெற்று அனுமதி பெற்று அற்புதமாக அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாக வெள்ளையிலே நீர்த்தளத்திலே நீர்த்தளத்திலே நீக்கமர நல்லாட்சி செய்து அமர்ந்திருக்கின்ற அகிலாண்ட பரமேஸ்வரி என்ற அகிலாவை திருத்தாள் தொட்டி வணங்கி திருவடி பணிந்து வணங்கி அற்புதமாக இவ்வெல்லையிலே அருட்காவல் புரிகின்ற அற்புதமான வாழை அம்சமான பால திரிபுர சுந்தரியாக வழி நடத்தி அமர்ந்திருக்கின்ற அற்புதமான அத்தகைய குழந்தை ரூபமான அத்தகைய அத்தகைய அற்புத வடிவம் தாங்கி நிற்கின்ற அன்பாலையும் ஒருங்கிணைத்து அமர்ந்த அத்தகைய தேவியின் திருவடி தொட்டு வணங்கி அகத்தியத்திடம் அனுமதி கேட்டு அற்புதமாக அகிலாண்ட பரமேஸ்வரியை அழைத்து அழைத்து விடை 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 பயிர்கின்ற அத்தகைய பிரியா விடை பயிர்கின்ற நிலை தன்னை வழங்கி அச்சீடர்களுக்கு அருட்காவல் திருக்காவல் விட்டு அவ்வெல்லைக்கு செல்ல அத்தகைய நல் நாயகியின் திருவடி வணங்கி திருத்தாள் பணிந்து வரவேற்கிறோம். அகத்திய பேராற்றலின் திருவடி பணிந்து திருச்சபையின் திருவாயில் நிலையிலே இருந்து அன்னையை வரவேற்று அமர்ந்திருக்கின்றோம்.
அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி திருவானை கோவிலிலே அமர்ந்து திருவருள் புரிகின்ற அத்தகைய நீர்த்தல நாயகியின் திருவடி தொட்டு வணங்கி திருத்தாள் பணிந்து வணங்கி ஒட்டுமொத்த அன்னையர்களின் ஆற்றலாய் லோப முத்ரா தேவியாய் பகுல தேவியாய் அற்புதமான அனைத்து சித்த துணைகளின் நிலையோடு அன்னையர்களின் அற்புதமான நிலையோடு நல் நூலிலே இருந்து பெருநூலிலே இருந்து பெருமகா நூலிலே இருந்து வழங்க பெருமிதமான அன்னையை திருவடி தொட்டு வணங்கி திருத்தாள் பணிந்து வணங்கி நாயகியே வருக, தாயே வருக, அன்னையே வருக, அகிலத்தை ஆளுகின்ற அகிலாண்ட அகில அகிலத்தை ஆளுகின்ற பிரமாண்ட நாயகியே வருக வருக என திருவடி தொட்டு வணங்கி திருத்தாள் வணங்கி அன்னையை அற்புதமான தேவியை மலர் நிலைகள் சூழ்ந்து அற்புதமாக திருவிழா கோலம் கண்டு நிற்கின்ற சூட்சமத்திலே இவ்வெல்லையிலே வந்து வருக வருக என உத்தம உயர் புத்திரன் அமர்ந்து இருக்கின்ற மகா சபையிலே இருந்து அழைக்கிறோம் அன்னையை.
அசுரகுண நிலைகளை வேறறுத்து அக்குண நிலைகளை நல்நிலையாய் மாற்றிய திருமுருகப் பெருமான் நடத்திய சூர சம்கார திதி திருவிழா திருக்கோ வணங்குதல் நிலை தொடங்கி நற்பூஜை அபிஷேக ஆராதனை தவ நிகழ்வுகளோடு பெரும் ஆற்றல் கொண்ட சச்சங்க பெருவிழாவில் கலந்து அமர்ந்து அற்புதமான அகத்தியன் உள்ளிட்ட பதினெண் சித்தர்களின் ஆசிகளை பெற்ற சீடர்களாக அமர்ந்தவர்கள் சீடர்களாக.